இல்ல ரொம்ப கேக்கும் போதே நம்ம நெஞ்ச பத பதைக்கும் வைக்க போல இருந்துச்சு அது கணவன் மனைவி வந்து ஒரு அவர் தனிமையில இருக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக வந்து குழந்தைய வந்து எட்டி மிதிச்சு பாதாம் சாப்பிட்டுச்சு அதனாலதான் மயக்கம் வந்துட்டுன்னு சொல்ற அளவுக்கு எப்படி உங்களுக்கு அந்த தைரியம் வருதுன்னு உண்மையா ஆச்சரியமா இருக்கு குழந்தை இன்மைன்ற ஒரு காரணத்தால் விவாகரத்துக்கள் நடக்கிறதா அப்படின்னு கேட்டா இன்னும் தான் இருக்குன்றதை நம்ம சொல்லிதான் ஆகணும் தந்தை வந்து எட்டி உதச்சிருக்கான் அப்படின்னா உண்மையிலேயே கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆனா இப்படியெல்லாம் ஒரு ஒரு மிருகத்தனமான ஒரு மனுஷனோட நீ வாழ்ந்திருந்தீங்கன்னா என்ன வாழ்க்கையில இன்னைக்கு குழந்தைக்கானதான் நாளைக்கு உனக்கு நடந்திருக்கும் நீ நீ பெற்ற குழந்தையே வந்துட்டு உன்னோட கணவரே கொள்றதுக்கு நீ துணையா இருக்கா அப்ப நீயும் குற்றவாளி தானே ஏன் பொண்ணு அரெஸ்ட் பண்ணல என்ன கேட்டா அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுங்க தான் சொல்லுவேன் டாக்டர் கிட்டே போயிட்டு அழுத்தமா நான் எதுவுமே செய்யல அந்த குழந்தை அதுதான் சாப்பிட்டுச்சு சாப்பிட்டு இறந்துருச்சு அப்படி சொல்லும் போது அப்ப நீயும் தானே அந்த குற்றத்துக்கு துணையா நிக்கிறீங்க நிம்மதியா இருக்க முடியுமா கண்டிப்பா இருக்க முடியாது மனசாட்சியை நம்மளை கொண்டுடும் அதனால அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டாம் தான் நான் சொல்றேன் வணக்கம் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் புஷ்பாவதி அவர்கள் வணக்கம் மேம் பிரியாணியை ரெண்டு குழந்தைங்கள பெத்த குழந்தைங்களே கொலை பண்ணியிருக்க சம்பவம் இப்போதான் நடந்தேறி அவங்களுக்கு தண்டனையும் வழங்கப்பட்டது இப்போ கேரளாவில் சொந்த தந்தையே அவரோட குழந்தைய வந்து கொண்டிருக்காரு இதை எப்படி பாக்குறது மேம் இல்லை ரொம்ப கேட்கும் போதே ரொம்ப நெஞ்ச பத பதைக்கும் வைக்க போல இருந்துச்சு அது ஒரு இதுக்கு மூல காரணம் பின்னணி இருக்கு அதை நம்ம அப்புறம் பார்ப்போம் கடைசியா சோ வந்து ரெண்டு பேருமே கணவன் மனைவிகள் தான் அவங்க கணவன் மனைவி வந்து ஒரு அவர் தனிமையில இருக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக வந்து குழந்தைய வந்து எட்டி மிதிச்சு அந்த குழந்தை மயக்க அடை மயக்க போட்டு விழுந்த உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க அதுவும் வந்து கேஷுநட்டு கொடுத்தேன் பாதாம் கொடுத்தேன் அந்த குழந்தைகிட்ட பிஸ்கெட் சாப்பிட்டுச்சு ஸோ அதனால டைஜஷன் ஆகல மயக்கம் போட்டு விழுந்துச்சுன்னு சொல்றாங்க அதுக்கப்புறமா டாக்டர் தான் வந்து போஸ்ட்மார்டம் பண்ணி அந்த குழந்தைக்கு உள்ள நுரையீரல்ல வந்து ரத்தம் கசிஞ்சு இருக்கிறதாலதான் மரணம் ஏற்பட்டுருக்கு சோ ஸோ அதுக்கு என்ன காரணம்னு பாக்கும் போது ரத்தம் கட்டி இருக்குன்ட்டு அதுக்கப்புறம் தான் போஸ்ட்மார்டம் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க சி நம்மளால வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம கேட்கும் போதே நம்மளால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல ஆனா அவங்களுக்கு எப்படி உள்ள தைரியம் வந்து அத வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு இல்லை இது வந்து குழந்தை பிஸ்கட் சாப்பிட்டுச்சு பாதாம் சாப்பிட்டுச்சு அதனாலதான் மயக்கம் வந்துச்சுன்னு சொல்ற அளவுக்கு எப்படி உங்களுக்கு அந்த தைரியம் வருதுன்னு உண்மையா ஆச்சரியமா இருக்கு தப்பிச்சிடலாம் எப்படினாலும் நம்ம தப்பிச்சிடலாம் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சி எவ்வளவோ பெற்றோர்கள் வந்து குழந்தை இல்லாம எல்லாமே இந்த ஐவிசிக்கு போயிட்டு உலகமே அங்கதான் ஓடிட்டு இருக்கு ஏன்னா டியூ டு அந்த கெமிக்கல் ஃபுட்டு நம்ம சாப்பிட்ற அந்த சுவாசிக்கிற காற்று எல்லாமே வந்து மாசு கலந்து இருக்கிறதால எல்லாமே இப்போ உலகமே எங்கே போயிட்டுருக்குன்னா ஐவிசிக்காக போயிட்டுருக்கு ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு எதுக்குன்னா தனக்குன்னு ஒரு குழந்தை வேணும் அது நம்ம நம்ம குழந்தையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் எல்லாருமே வந்து கடவுளில் கும்பிடுறதும் ஃபுட்டு சாப்பிட்றதும் ஸோ அவங்களுக்கு தேவை பிரார்த்தனை பண்ணிக்கிறது எல்லாமே அந்த குழந்தை ஒன்று வேணுன்றதுக்காக தான் எவ்வளவோ டிவோர்ஸ் கேஸ் கூட நாங்க அதை பார்த்துட்டு இருக்கோம் குழந்தைல ரீசன்ல இன்னைய வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு ஆதி காலத்துல இருந்து இன்னைய வரைக்கும் கூட அந்த காரணங்கள் ஏதோ ஒரு இடத்துல தான் இருக்கு எப்படி வரதட்சணையை வந்து ஒழிக்க முடியலையோ அதே மாதிரி இந்த பிரச்சனையும் குழந்தை இன்மைன்ற ஒரு காரணத்தால் விவாகரத்துக்கள் நடக்கிறதா அப்படின்னு கேட்டா இன்னும் தான் இருக்குன்றதை நம்ம சொல்லிதான் ஆகணும் சோ அப்படிலாம் இருக்க காலகட்டத்தில் அப்படிலாம் இருக்கிற ஒரு மக்களுக்கு நடுவுல பெற்ற குழந்தைய ஒரு வயசு தான் ஆகுது அந்த குழந்தைக்கு பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுது அந்த குழந்தை வந்து ஒரு தனிமையில இருக்கிறதுக்காக ஒரு இடையூறா இருக்கு அப்படின்னா ஒரு தந்தை வந்து எட்டி உதைச்சிருக்கான் அப்படின்னா உண்மையிலேயே கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப வந்து ரொம்ப என்ன சொல்றதுன்னா இப்படி எல்லாம் கூட இருக்காங்களா மனுஷங்க அப்படின்ற மாதிரி இருக்கு இப்ப அவங்க ரெண்டு பேராலதான் அந்த குழந்தை உருவாயிருக்கான் கணவர் அடிக்கடி வீட்டுக்கு வரல அப்படின்ற மாதிரியான தகவல் இருக்கு சி அந்த அவனுமே வந்து ரொம்ப குடிப்பழக்கம் உள்ள ஒரு நபர் குடிச்சிட்டு வீட்டுக்கும் வரது கிடையாது ஸோ அந்த என்னைக்காவது வரும்போது இந்த மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்றது தான் இஷ்யூ அதில் போயிட்டுருக்கு என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா சி வீட்டுக்கு நீ ரெகுலராக வர்றது கிடையாது குடும்பம் நடத்துறதுக்கு கா காசு கொடுக்கறது கிடையாது குழந்தை மேலே உனக்கு அன்பு கிடையாது உனக்கு இதெல்லாமே வந்து இந்த ஒரு வருட காலத்தில் தெரிஞ்சிடும்ல இப்படி ஒரு மனிதரோட ஏன் வாழணும்னு நினச்சாங்கன்னு தான் நான் கேட்பேன் அந்த பொண்ணுமே நான் தான் கேட்பேன் கேட்கணும்னு நினைச்சா அதை தான் கேட்பேன் சி உன்னோட தேவைகளையும் அவனுக்கு தீக்கிறதுக்கான ஒரு அருகதை கிடையாது குழந்தை மேல அன்பில்லைன்றது உனக்கு இந்த ஒரு வருட காலத்துல தெரிஞ்சிருக்கும் இப்படி எல்லாம் ஒரு மனுஷனோட நீ வாழணுமா உனக்கு அந்த குழந்தை இருந்தா கூட என்னைக்காவது அந்த குழந்தை வந்து உன்னை வந்து பெருசானதுக்கு அப்புறம் அந்த குழந்தை உன்னை நல்லா பார்த்துட்டு இருந்திருக்கும் ஆனா இப்படியெல்லாம் ஒரு ஒரு மிருகத்தனமான ஒரு மனுஷனோட நீ வாழ்ந்திருந்தீன்னா என்ன வாழ்க்கையில இன்னை இன்னைக்கு குழந்தைக்கானதான் நாளைக்கு உனக்கு நடந்திருக்கும் ஒரு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு ஏன் அப்படின்னா அவன் வந்து குடிப்பழக்கம் உள்ள ஒரு பர்சன் நான் சொன்ன உங்களுக்கு பின்னாடி சொல்லுவேன்றது இதுதான் சரி அவன் வந்து இந்த குடி போதைக்கு வந்து அடிமை ஆயிடுறான் சோ அந்த குடிச்சுட்டு அவங்க இருக்கும்போது என்ன சோ குடி பழக்கம் ஓவரா போகும்போது உங்களுக்கு அது தேவைப்படுது அது தேவைகள் நிறைவேறலைன்னா வெறி வருது சோ அந்த கோவத்துல என்ன கிடைக்குதோ வந்து அவங்க போட்டு தூக்கி போட்டு உடைக்கணும் அந்த குழந்தையாக இருக்கட்டும் உயிர் உள்ளதா இருக்கட்டும் உயிர் அற்றதாக இருக்கட்டும் எதுவா இருந்தா எனக்கு என்ன என்னோட தேவை தீர்ந்துடணும் அது வந்து ம மனுஷங்களா இல்ல மிருகமா அதெல்லாம் எனக்கு தெரியாது அது தன்னுடைய குழந்தையா அது கூட அவனுக்கு தெரியலன்னா அப்புறோட தன்னுடைய சுயநினைவு எப்படி இழந்திருப்பான்னு பாத்துக்கோங்க இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த குடிப்பழக்கம் இப்போ மற்ற வேற அஃபேர்ல இருந்து குழந்தைய கொண்ட கேஸ் எல்லாம் நிறைய பார்த்துருக்கோம் சொந்த தந்தையை எப்படி இல்லை இது நானுமே இந்த பாயிண்டை யோசிச்சேன் நான் சி அபிராமி கேஸில் கூட பார்த்தீங்கன்னா அஃபேர் இருந்திருக்கு அந்த அம்மாவுக்கு தன்னுடைய குழந்தைகளுக்கு திட்டம் போட்டு கொலை பண்ணிட்டு எஸ்கேப் எஸ்கேப் நினைச்சிட்டாங்க நினச்சிட்டாங்க அவங்க ஓகேவா ஆனால் இது வந்து அவனோட பெத்த குழந்தை அது தன்னுடைய மனைவிக்கோ அவனுக்கோ பிறந்த குழந்தை அது அதை வந்து எப்படி அவ்வளோ எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த குழந்தை எதி எட்டி உதச்சிருந்தா அந்த குழந்தைக்கு அந்த நிலைமை ஆயிருக்கும் அது நான் சொன்னது போல் இதுக்கு எல்லாமே காரணம் வந்து அந்த குடி போதேதான் தான் அவனுக்கு அந்த குடிச்சுட்டு என்ன பண்ணானே அவனுக்கு தெரியல குடி அவன ஒரு லெவலுக்கு மேல போகும்போது தன்னுடைய தேவை தீரலை அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த மாதிரி செய்யணும்னு தோணுது அது எவ்ளோ பெரிய உன் உன்னுடைய குழந்தைய வந்து நீ இன்னைக்கு செஞ்சிருக்கியே நாளைக்கு உன்னை இதே மாதிரி உன்னுடைய பெற்றோர்கள் உன்ன செஞ்சிருந்தா நீ உயிரோட இருந்திருப்பியா அப்போ நீ அதை யோசிக்கணும்ல நம்ம நம்ம எப்படி இருந்தோமோ நமக்கு ஒரு தாய் குடுத்த மாதிரி அந்த குழந்தைகள் இல்லாம எவ்வளவு பேர் கோவில் கோவிலா சுத்திட்டு இருக்காங்க நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லாமே அந்த இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஓடுறாங்க கல்யாணம் ஒன் இயர் டூ இயர்ஸ்லாம் ட்ரீட்மெண்ட் பேக்கேஜ் போட்டு குழந்தைய வந்து பிறக்கிறதுக்கான ரெஸ்ட் எடுக்கணும் இப்போ பேக்கேஜை தான் வாழ்க்கை ஓடிட்டுருக்கு ஸோ அப்படிலாம் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள் உலகம் ஓடிட்டு இருக்குமோன்னு இப்போ எந்த அந்த கஷ்டப்பட்டு பிறந்த குழந்தை எனக்கு அதை விட என்ன ஒரு ஆச்சரியம்னா அந்த அம்மாவும் கூட சேர்ந்து அந்த பொய் சொல்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ நான் நியூஸில் பார்க்கும் போது கேரளாவில் வந்து அவனை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க என்னை கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே நான் அரஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன் கொலை பண்ணவனோ கொலை பண்ணவனுக்கு இந்த அம்மாவும் தானே துணையாக இருந்திருக்காங்க இவங்க உடனே ஒரு ஃபோன் பண்ணி இவங்க இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்கலாம் இல்லையா இப்படி ஒரு உனக்கு கணவர் தேவையா உனக்கு அப்போ நீயும் தானே அதில் உடந்தையாக இருக்கீங்க ஒரு தாயே அது குழந்தையாக இருக்கிற மாதிரி தானே நீங்கள் சொன்ன மாதிரி அபிராமி கேஸில் வேறு ஒரு கள்ளத்தொடர்புக்காக தன்னுடைய குழந்தையை கொண்டு சொல் நீ நீ பெற்ற குழந்தையே வந்துட்டு உன்னோட கணவரே கொள்றதுக்கு நீ துணையாக இருக்கேன்னா அப்போ நீயும் குற்றவாளி தானே ஏன் அந்த பொண்ணு அரஸ்ட் பண்ணல என்ன கேட்ட அந்த பொண்ணே அரஸ்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன் அந்த பொண்ணு எப்படி மேம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அவன் வீட்டுக்கே வரமாட்டான் அப்படி இருந்தும் தனிமையில இருக்கிறதுக்கு எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அந்த ஒரு நாள்ல அதுதான் அது என்ன அப்படின்னா அசி அது ஒரு பெண்களை பொறுத்தது என்னன்னா அவங்களோட தேவைகள் எல்லாம் தீர்த்துக்கணும் அவங்க பொண்ணுக்கும் வந்துட்டு ஒர்க் பண்ண முடியாது ஏன்னா ஒன் இயர் தான் ஆகுது குழந்தைக்கு ஸோ எங்கேயும் ஆபீஸ்க்கு விட்டுட்டு போக முடியாது வருமானம் கிடையாது சோ இவன் இவன் கொடுக்குற அந்த எப்படியாவது வந்தாதான் காசு கொடுப்பான் அது வாங்கி குழந்தைங்களுக்கு தேவையானது குழந்தைக்கு தேவையான பால் வாங்கணும் எல்லாமே இருக்கும் இல்லையா கமிட்மெண்ட்ஸ் அதுக்காக கூட இணங்கி போயிருக்கலாம் வேற வழி இல்லையே அப்படின்னு ஓகேவா நான் தான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்படியெல்லாம் ஒரு கணவர் தேவையான்றது நீ அது காதல் திருமணமா இருக்கட்டும் காதல் திருமணமா இருந்தால் ஒரு மூணு வருஷத்துல அவனை பத்தி தெரிஞ்சிருக்கும் இல்லையா ஒரு அரேஞ்ச் மேரேஜ் இருந்தால் கூட நீங்க குழந்தை பெற்றுக்குற வரைக்கும் அந்த குழந்தை பிறக்கும் வரையும் அவனோட நடவடிக்கைகளை வச்சு நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கலாம் எடுத்துட்டு அந்த வாழ்க்கையிலேருந்து விலகி வந்திருக்கலாம் ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு உனக்கு இந்த குழந்தைக்கானது நாளைக்கு உனக்குமே கண்டிப்பா நடக்கும் இப்படி ஒரு மிருகத்தன்மையோட ஒரு மனிதரோட வாழ வேண்டுமா அப்படின்னு நீங்க அன்னைக்கே முடிவு எடுத்திருந்துருக்கலாம் எடுக்கல சரி நீ அப்பதான் எடுக்கல இப்ப இப்படி ஒரு குழந்தையே இப்படி பண்ணிருக்கானே நீ இப்போவாது நீ ஒரு செல்ஃபா ஒரு டெசிஷன் எடுத்து நீ போலீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாம்ல நீங்க டாக்டர் கிட்டயே போயிட்டு அழுத்தமா நான் எதுவுமே செய்யல அந்த குழந்தை அதுதான் சாப்பிட்டுச்சு சாப்பிட்டு இறந்துருச்சு அப்படி சொல்லும் போது அப்ப தானே அந்த குற்றத்துக்கு துணையா நிக்கிறீங்க அவன் மிரட்டானே சரி மிரட்டுனா கூட என்னம்மா இருக்கு தன்னோட குழந்தைய விட என்ன உனக்கு பெருசா நடந்துற போகுது மிரட்டுறவனோட எப்படி இருக்க முடியும் நாளைக்கு நீங்க மிரட்டுறவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க பிடிச்சி ஜெயில போடுங்க அப்போ நீங்க குற்றத்திற்கு நீங்க துணை போயிருக்கும் போது இந்த அம்மாவையுமே அரெஸ்ட் பண்ணணும் அப்ப அந்த பெண்ணுக்கும் அந்த குழந்தை இடையூறா இருந்திருக்கா அந்த குழந்தைக்கு அப்படி நம்ம யோசிக்க முடியாது ஆனா அவன் மிரட்டுறதால இந்த அம்மா சொல்லாம இருந்திருக்கலாம் என்னோட என்னுடைய டெசிஷன் என்னுடைய என்ன ஒப்பீனியன் என்ன அப்படின்னா அப்படி நீ மிரட்டுறவனுக்கு நீ பயப்படணும்னு அவசியமே கிடையாது எல்லாமே மிரட்டி மிரட்டி நீ செஞ்சிருவியா நாளைக்கு போய் உங்க அப்பா அம்மா கொலை பண்ணுன்னு சொல்லி மிரட்டினா நீ போய் பண்ணிடுவியா அம்மாவை கொலை பண்ணனா நீ மிரட்டி பண்ணிடுவியா இல்ல எனக்கு சாப்பாடு வேணும் அரிசி வேணும் போய் பக்கத்து வீட்டுல போய் அவனை போய் மிரட்டி கொலை பண்ணி கொண்டு வானா வந்துருவியா வர மாட்டோம்ல சோ இது ஆரம்பத்திலேயே நிறுத்தணும்னு சொல்றேன் நான் ஆரம்பத்துல நிறுத்தி இவனெல்லாம் நீ இவனை இவன் செஞ்ச தப்ப நீ கொண்டு வந்திருக்கணும் அதுதானே ஒரு தாய் கழகு அந்த பொண்ணு அதை செய்யலைன்றது நான் உண்மையிலே ரொம்ப வருத்தப்படுறேன் அந்த பொண்ணு பொய் சொன்னது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் உண்மையிலே கண்டிக்கத்தக்கது இப்போ குழந்தை இல்லைன்றவங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கிறதே பெருசு ஒரு வயசு குழந்தைய பெற்றோர்கள் எப்படி பார்த்துக்கணும் இந்த மாதிரி பார்த்துக்க கூடாது இந்த மாதிரி பார்த்துக்க கூடாது ஒரு குடிகார கணவனாக இருக்கட்டும் எவ்வளவோ பெண்கள் பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம நிறைய தெருவுல கூட பார்த்திருப்போம் ஏதோ ஒரு காரணங்களால கர்ப்பம் ஆயிடுறாங்க ஏதோ ஒரு காரணங்களால அவன் விட்டுட்டு போயிடுறான் அது அந்த குழந்தைக்கு கூட அவங்க வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு அவங்களால முடிஞ்சுது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட படிக்க வச்சு அந்த குழந்தைங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுத்து ஏதோ ஒரு இடத்துல சாப்பாடு வாங்கி கொடுத்து வளர்த்து வாழாக்கும் தாய்மார்கள் இப்பவும் இருக்காங்க இப்போ இருந்துட்டு தான் இருக்காங்க ஏன்னா தன்னோட குழந்தை நம்மள நம்பி வயிற்றுல குழந்தைக்காக வாழணும்னு சொல்லி எவ்வளவோ தாய்மார்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படி எல்லாம் இருக்கு சூழ்நிலை நீ இவனுக்கு இவன் மிரட்டுனா அதுக்காக நான் அவன் கூட சேர்ந்து போய் சொன்னேன்றதெல்லாம் உண்மையில ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் இந்த மாதிரி சிக்கலான உறவுல இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்ய வேணும் ஆரம்பத்திலே சொன்னேன் வெளியில வந்துருங்க வெளியில வந்துருங்க நான் இப்ப சொன்னதுதான் உங்களுக்கு வந்து இப்படி உடனே தெரிஞ்சிட போறது இல்ல சரி அவன் வந்து இன்னைக்குதான் குடிச்சிருக்க மாட்டான் நேத்து குடிச்சிருக்க மாட்டான் எப்படியும் ட்ரிங்க்ஸ் பண்றதுன்றது அவனுடைய ஹேபிட்லதான் இருந்திருக்கும் ஓகேவா அப்போ உனக்கு அவனோட நடவடிக்கை தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு குழந்தை பண்ணுற அளவுக்கு ஒரு தைரியம் இருக்குன்னா அவனுக்கு நிறைய விஷயங்கள்ல மனிதத்தன்மை இல்லாமல் இருந்திருக்கும் உன்னோட டெலிவரிக்கு கூட இருந்திருக்க மாட்டான் உனக்கு சாப்பாடு செ உனக்கு உனக்குடைய தேவைகளை தீக்கிறதுக்கு ஒரு தகுந்த ஒரு கணவராக இருந்திருக்க மாட்டான் நிறைய காரணங்கள் இருந்திருக்கும் இதெல்லாம் பார்த்து நான் இப்படி தான் இருப்பேன் நான் அப்படி இல்லை அப்படி ஒரு கணவரோட கூட இருந்து தான் ஆகணும்னு ஒன்று கட்டாயம் எதுவுமே இல்லையே இன்னைக்கு உன்னோட வாழ்க்கையே உன்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா அந்த குழந்தைய விழுந்து உன்னோட வாழ்க்கையே போயிடுச்சு உன்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா கண்டிப்பா இருக்க முடியாது மனசாட்சியை நம்மளை கொண்டுடும் சோ அப் அதனால அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டாம் தான் நான் சொல்றேன் அப்படி எல்லாம் ஒரு கேரக்டர் நமக்கு தெரிய வருது அப்படின்னா விட்டுட்டு வெளியில வந்துருங்க இல்ல நிறைய பெண்கள் வந்து நான் வந்து திருத்துறேன் அவன் இப்படிதான் எனக்கு தெரிஞ்சுதான் நான் லவ்வே பண்றேன் நான் தான் அவனை திருத்த போறேன்னு நிறைய பேர் சுத்திட்டு அப்படி எல்லாம் சொன்னாங்கன்னா அவங்களே வந்து டன் மண் எடுத்து அவங்களே கொட்டிக்கிறாங்கன்னு நான் அர்த்தம் சி திருத்துறதுக்கு அவர் ஒன்றும் குழந்தை கிடையாது ஒண்ணுமே தெரியாதது கிடையாது தெரியாம தப்பு செஞ்சதா இங்க திருத்தினாலும் திருந்துவாங்க தெரிஞ்சு தப்பு செய்யறவங்களும் நீங்க திருத்தினாலும் திருந்த மாட்டாங்க நான் இப்படிதான் செய்வேன் அது நமக்கு வேலை கிடையாது வாழ்க்கையில நிறைய வேலைகள் இருக்கு நம்ம லைஃப்ல டெவலப் பண்ணணும் நம்ம குழந்தைங்களை நல்லபடி வளர்க்கணும் நம்ம ப்ரொஃபஷனலில் முன்னேறணும் நிறைய வேலைகள் இருக்கு திருத்துறது தான் வேலை கிடையாது ஏன்னா அவங்க தெரியாம எதையும் செய்யலை தெரிஞ்சு சந்தோஷமா தான் மட்டும் சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக சில விஷயங்களை பண்ண அதை திருத்த நம்ம கடமை கிடையாது அது வேலையும் கிடையாது இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பண்ணுவீங்க நன்றி மேம் மணிப்பெண்ணின் பிரத்யேகமான தகவல் விவாகா த சென்னை சிலிக்ஸ்